ஹாய் வியூவர்ஸ், நினைத்தேன் வந்தாய் சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணிடுங்க. எழில் வந்து நம்ம சுடரை வந்து வீட்டை விட்டு நீ முதல்ல வெளியில் போ, என்ன வெளியில் போனால் திரும்ப எதுக்கு நீ உள்ளே வந்த, நீ வந்து உள்ளே வர்றது எனக்கு பிடிக்கல சுத்தமாக, நீ வந்து என்னை ஏமாற்றி பண்ணிட்டு எனக்கு பொய் சொன்னால் பிடிக்காதுன்னு உனக்கு தெரியும்ல, நீ அப்படி இருக்கும்போது யாராவது ஒருத்தருமே உன்னை ஏற்றுக்கிறதுக்கு இங்கே தயாராக இல்லை, அதனால தயவு செஞ்சு நீ இங்கேருந்து போயிடு அப்படின்னு சொல்லும்போது அவளை யாரும் இந்த வீட்டை விட்டு போக சொல்கிறதுக்கு எந்த உரிமையும் கிடையாது. அவள் முன்னாடி வந்து கேர்டேக்கராக இருந்தா, இப்போ வந்து உன் பொண்டாட்டிங்கிற ஸ்தானத்தில் இருக்கிறா, அதனால் வந்து அவள் வந்து எதுவும் சொல்ல முடியாது. நம்ம வந்து இதுக்கான ஒரு முடிவை எடுக்கணுன்னா நம்ம காசி அம்மாவை போய் குலதெய்வ கோயிலில் போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. எழில் வந்து இதுக்கு சம்மதிக்கிறாரு, போகலாம் அப்படின்னு சொல்லி முடிவு எடுக்கிறாங்க எல்லாருமே. இந்த பக்கம் சுடர் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ராமையாட்ட போய் காசி அம்மானா யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு அவர் வந்து இந்த இந்து அம்மா வந்து கல்யாணத்துக்கே காசி அம்மாட்ட தான் குறி கேட்டாங்க, அவங்க சொல்லி தான் இந்து அம்மாவை ப கல்யாணம் பண்ணாங்க, அவங்கள கேட்காம இந்த குடும்பத்தில் எதுவுமே நடக்காது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ அந்த பக்கமாக வந்து இந்து வராங்க. இந்துக்கிட்ட வந்து ஐயோ ராமையா நிற்கிறாரே, இவர் நம்மளை பார்த்துட்டா தெரிஞ்சிருமே அப்படின்னு இந் இந்து கொஞ்சம் மறைஞ்சு நின்று பேசுகிறாங்க. நீ அவன் ஏன் ஏன் சுடர் இவ்வளோ சோகமாக இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இந்த மாதிரி குழந்தைங்க கூட என்னை வந்து வெறுத்துட்டாங்கக்கா அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, இவங்க வந்து காசி அம்மான்னு யாரோ இருக்காங்களாம், அங்கே கொண்டு போய் குறி கேட்கணும், அவங்க வந்து இந்த க தாலிக்கு வந்து ஒரு பதில் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க பாட்டி அப்படின்னு சொன்னோன்னே, அவங்க வந்து எப்பயுமே சரியாக தான் சொல்லுவாங்க, இந்த குடும்பத்தில் வந்து அவங்கள கேட்டு தான் எல்லாமே செய்வாங்க அப்படின்னு சொல்லி இந்துவும் சொல்கிறாங்க. இதெல்லாம் உங்களுக்கு எப்படிக்கா தெரியும்னு சொல்லும்போது, ஐயோ நான் வளரிட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷம் சுதாரிச்சுக்கிறாங்க. சுதாரிச்சு இந்து என்கிட்ட எல்லாத்தையுமே முன்னாடி சொல்லியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு, சரி சுடர் நீ வந்து இந்த தாலியை வந்து அவங்க வேணாம் நீ கழட்டி வச்சுடு அப்படின்னு ஏதாவது சொல்லிட்டாங்க அப்படின்னா நீ என்ன பண்ணுவ, தாலியை ஏற்றுக்காம வேணான்னு சொன்னால் என்ன பண்ணுவ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த தாலி ஏறுனதே எனக்கு தெரியாது, இதை வந்து எப்படி ஏறுனுச்சு என்னங்கிறத அவங்க சொல்லியாவது நான் தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் சுடர் சொல்கிறாங்க. விதிப்படி விதிப்படி என்னவோ நடக்கட்டும், இந்த தாலி ஏறுனதே விதிப்படியாக தான் ஏறி இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் சொல்லிட்டு, சரிக்கா நான் வந்து போகலாம் அப்படின்னு போகிறேன்க்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் கிளம்பிடுறாங்க. எல்லாருமே அங்கே கிளம்பி போகிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா காசி அம்மாவை காட்டுறாங்க. அவங்க வந்து ஒரு பஞ்சாயத்துக்கு தீர்ப்ப தீர்ப்பு சொல்கிறாங்க. தாலியை கழட்டி பால் சொம்பில் போடு, விருப்பமில்லாத கல்யாணம் வேண்டாம் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு தீர்ப்பு சொல்கிறாங்க. இதை பார்த்துட்டு அந்த பொண்ணு வந்து ஆசீர்வாதம்லாம் வாங்குறாங்க. இவங்களும் போய் இறங்கிடுறாங்க. இறங்கி காசி அம்மாவை பார்க்கும்போது வாங்க வாங்கன்னு எல்லாரையும் கூப்பிடுறாங்க. எழில் போய் ஆசீர்வாதம் வாங்கிக்கிறாரு. சுடரியும் போய் ஆசீர்வாதம் வாங்க சொல்கிறாங்க கனகவல்லி பாட்டி. அவங்களும் போய் வாங்கிக்கிறாங்க. என்ன பிரச்சனை என்ன அப்படின்னு கேட்கும்போது, நீங்கள் கோயிலெல்லாம் தரிசனம் பண்ணிட்டீங்களா, வாங்க வீட்டுக்கு போய் பேசிக்கலாம் அப்படின்னு காசி அம்மா வந்து வீட்டுக்கு எல்லாரையுமே கூப்பிட்டு போகிறாங்க. என்னன்னு இப்போ சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, இந்த மாதிரி எழில் வந்து கல்யாணம் பண்ண இருந்த பொண்ணு வந்து வேற பொண்ணு, ஆனால் வந்து இவளுக்கு வந்து தாலி கட்டிட்டான் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இது தெரியாமல் நடந்துருச்சு, சுடரும் ரொம்ப நல்ல பொண்ணு தான் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. என்ன எது நடந்தாலும் சரி நம்ம வந்து குறி பார்த்து எதாக இருந்தாலும் கண்டுபிடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து காசி அம்மா வந்து யோசனை பண்ணுறாங்க. எழில், இந்த கல்யாணத்தில் உனக்கு விருப்பம் இல்லையா, உன் விருப்பம் இல்லாமல் நடந்த கல்யாணமா இது அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம்மா எனக்கு வந்து இந்த கல்யாணத்தில் வந்து விருப்பம் கிடையாது, இவ வந்து என்னை ஏமாற்றி தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டா, இவ கழுத்தில் வந்து நான் தாலி கட்டுவேன்னு நினைக்கல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி எது எப்படியோ நீ ஆனால் வந்து அவள் கழுத்தில் வந்து நீ தாலி கட்டிட்ட, இது வந்து நான் குறி பார்த்து நீங்கள் வந்து வாழ்க்கையில் வந்து சேர்ந்து வாழலாமா இல்லை வந்து பிரிஞ்சிருக்கணுமா அப்படிங்கிறத நான் வந்து குறி பார்த்து தான் சொல்ல முடியும். அதுக்கு பார்க்குறதுக்கெல்லாம் சில விதிமுறைகள்லாம் இருக்குது. அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து நம்ம வீட்டுக்கு விருந்தாளியாக வந்திருக்கீங்க, உங்களை கவனிக்க வேண்டியது என்னோட வ பொறுப்பாச்சே, அதெல்லாம் முதல்ல பார்த்துட்டு நம்ம அந்த சடங்கை ஆரம்பித்து எல்லா சம்பிரதாயமும் ஃபாலோ பண்ணி நம்ம முடிச்சுட்டு எல்லா பெரியவங்களோட ஆசீர்வாதமும் வாங்கிட்டு இந்த குறியை பார்த்து உங்கள் வாழ்க்கைக்கான ஒரு வழியை நான் க சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதோட அந்த ரிவ்யூ முடியுது. என்னோடய ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.